அல்வா மாதிரி வாயில வச்சோடனே கரையக்கூடிய திருவாதிரை களி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசியை மிதமான சூட்டில் ஒரு 3 நிமிஷம் லைட்டாக வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து 2 டம்ளர் வெல்லம் கூட 1 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரிசி பருப்பு நல்லா ஆறியப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு 2 ஏலக்காய் சேர்த்து ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு அடிகனமான சாஸ் பேனில் 5 டம்ளர் தண்ணி நம்ம ரெடி பண்ண வெல்லப்பாகை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு சிட்டிகை உப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து இது நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் பவுடர் பண்ண அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஒரு 4 நிமிஷத்துல இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு நம்ம ரெடி பண்ண களி சேர்த்து கலந்து கொடுங்க. டேஸ்டியான திருவாதிரை களி வந்து ரெடி. கண்டிப்பாக.